கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான காலை வேளையிலும் ASK God YouTube channel மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த அருமையான காலை வேளையில நம்ம எல்லாரும் ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழி புஸ்தகத்திலே பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, ஆத்துமா என்றால் என்ன? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று மூன்று காரியம் இருக்கிறது. ஆவி என்றால் என்ன? ஆவி தேவன் தந்த உயிராய் இருக்கிறது. சரீரம் என்றால் என்ன? சரீரத்தை கர்த்தர் உருவாக்கினார், மண்ணினாலே உருவாக்கினார். மறுபடியும் அது மண்ணுக்குத்தான் போக போகிறது. ஆனால் ஆத்துமா என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஆத்துமா என்ன? அதுதான் நம்முடைய உள்ளத்திற்குள்ளாக சிந்திக்க வைக்கிறது, ஆசைகளை உருவாக்குகிறது, நமக்குள் யோசனைகளை தருகிறது. சகலமும் அதுக்குள்ளதான் ஸ்டோர் ஆகி இருக்கிறது. அதான் ஆத்துமா. அந்த ஆத்துமா தான் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அறிவோடு இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஆத்துமாவுடைய வா கிரியைகளுக்குள்ளாக ஒரு பரிசுத்தம் இருக்கணும். ஆத்துமா சரியாய் சிந்திக்கணும், சரியாய் செயல்பட வேண்டும் என்றால் அந்த ஆத்துமாக்கு ஒரு அறிவு தேவைப்படுகிறது. பாருங்க, பலர் வந்து பலவீனமாகிற நேரத்துல அவங்களுக்கு ஒரு சுகர் வியாதின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க சுகர் சாப்பிடக்கூடாது. ஆனா ஆத்துமா என்ன சொல்லும்? சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லும். ஆனா டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க? நீங்க சுகர் சாப்பிட்டா உங்களுடைய சுகர் இன்க்ரீஸ் ஆயிரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆத்துமா தான் இச்சையை தூண்டுகிறது. ஆத்துமா தான் சகல காரியத்திலுமே தவறாய் நடக்க வைக்கிறது. அந்த ஆத்துமாக்கு அறிவு தேவை. ஆம் தேவ பிள்ளைகளே, ஒரு கடைக்கு போனோம்னா நம்முடைய இஷ்டத்துக்கு பொருள் வாங்குறது, ஒரு இடத்துக்கு போனா நம்முடைய சிந்தனைகளை சிதற விடுறது, கவனமா இல்லாம இருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன? ஆத்துமா தான். ஆத்துமாக்கு ஒரு அறிவு தேவை. ஆம் தேவ பிள்ளைகள், எப்படி அறிவு கொண்டு வருவது? பாருங்க, பக்தனாகிய தாவீது சொல்லுகிறார். நூத்தி முப்பத்தி ஒன்னாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதுல வசனம் இப்படி போட்டிருக்கு பாருங்க, ரெண்டாம் வசனம். தாயின் பால் மறந்த குழந்தையை போல நான் என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன். என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையை போல் இருக்கிறது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், என்னுடைய ஆத்துமாவை பால் மறந்த குழந்தையை போல நான் அடக்கி அமர பண்ணிவிட்டேன். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்கள் ஆத்துமாவை கூட பால் மறந்த குழந்தை போல நீங்க அடக்கி அமர பண்ணலாம். அப்படி என்றால் என்ன? உங்களுடைய இஷ்டத்துக்கு உங்க ஆத்துமா இருக்கும். உங்க ஆத்துமா உங்களை பாவத்துக்குள் கொண்டு போகாது. உங்கள் ஆத்துமா உங்களை உங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிடாது. பாருங்க, ஏவாளுடைய இருதயம் எப்படி இருக்கிறது, அவருடைய ஆத்துமா எப்படி இருக்கிறது. இந்த பழத்தை பார்த்தோன்னே இது பார்வைக்கு ஓ அழகா இருக்கிறது, இதை பார்த்தா புசித்தா நலமா இருக்கும் என்று ஆத்துமா சொல்லுது. அவள் புசிக்கிறாள், பாவம் செய்கிறாள். ஆனால் தாவீது சொல்கிறான், இதோ இல்ல, என் ஆத்துமா நான் சொன்ன அப்படியே கேட்கும்.
என் ஆத்துமா குழந்தையை போல மாத்திட்டேன். என் ஆத்துமா சொன்னா அப்படியே கேட்கும், இதை செய்யாதுன்னு சொன்னா என் ஆத்துமா அப்படியே கேட்குது அப்படின்னு சொல்றான் பாருங்க தாவீது. எப்படி இதனால் முடிஞ்சுச்சு? ஒரு காரியம் இருக்கிறது, ஒரு ரகசியம் இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்று செய்யுங்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. உபவாசம் என்றால் என்ன? உபவாசம் என்பது சரீரத்தை ஒடுக்கிறது அல்ல. உபவாசம் என்றால் ஆத்துமாவை ஒடுக்கிறது. அப்படிதான் வசனம் சொல்லுகிறது. நீங்கள் உபவாசித்து பாருங்கள், அடிக்கடி உபவாசம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பாருங்களேன், உங்க ஆத்துமா ஒரு குழந்தை போல மாற ஆரம்பிச்சிடும். நீங்க சொன்னா அப்படியே கேட்கும். ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்ய முடியாது. உங்க வாழ்க்கையில இழப்புகள் வராது, அதிகமான ஆசைகள் வெளிப்படாது. ஆத்துமா சொன்னதை அப்படியே கேட்கும். நீங்கள் உபவாசித்து பாருங்கள், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில கேட்ட சத்தியத்தின்படி எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.